வணக்கம் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். நேற்று கிறிஸ்துமஸ் ஈவனுக்கு சாந்தா கிளாஸ் பற்றின ஒரு பாட்டை பார்த்தோம். நீ கிறிஸ்துமஸ் அப்படிங்கிறதுனால இயேசு பிரான் பிறந்ததை பற்றின ஒரு பாட்டை பார்க்கறது தான் பொருத்தமாக இருக்கும். ஸோ அந்த பாட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன பாட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த புனித அந்தோனியார் என்ற படத்தில் இடம்பெற்ற மண்ணுலகில் இன்று தேவன் இறங்கி வருகிறான் என்ற ஒரு பாடல். இந்த பாடலை எழுதியது கண்ணதாசன் அல்லது தஞ்சை வாணன், ரெண்டு பேர் ஒருத்தர், யாரும் எனக்கு சரியாக தெரியல. நிறைய பேர் கண்ணதாசன் சொல்கிறாங்க. ஆனால் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு திருச்சி வானொலி நிலையத்தில் ஒரு முன்னாள் அங்கே பணி செஞ்ச ஒரு முன்னாள் ஊழியர் வந்து அடித்து சொல்கிறார், இது வந்து கண்ணதாசன் இல்லை தஞ்சை வாணன் தான் எழுதியிருக்காருன்னு அவர் சொல்கிறாரு. எனக்கு நிச்சயமாக தெரியல. அதனால் ரெண்டு பேர் ஒருத்தர் எழுதியிருக்காங்க. இசை வந்து நம்மவர் தான், மெல்லிசை மன்னர் இசை, அதை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த பாடல் வந்து நான் வந்து ஒரு வைணவன், ஆனால் இந்த பாடல் வந்து என்னை எந்த அளவுக்கு அப்படியே கேட்டால் மனசு உருகிடும். இது வந்து கிறிஸ்துவ மதத்தினை பற்றி ஒரு பாடல், இது வேறு மதத்தை சேர்ந்த பாடலாக இருந்தாலும் இந்த பாடலை கேட்கும்போது அப்படியே அது ஒரு நிச்சயமாக ஒரு இசையை மீறி ஒரு ஆன்மீக உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு பாடல். அதனால் இசை என்பது ஒரு மொழி, மதம் எல்லாத்தையும் கடந்தது என்பதுக்கு இது ஒரு உதாரணம். என்ன ஒரு இப்படியெல்லாம் ஒரு என்ன ஒரு டியூன் பாருங்கள். அந்த என்ன கேட்டவனே டக்குன்னு அப்படியே மனசில் போய் பதிஞ்சிடும். அவ்வளோ அந்த ஆரம்பிக்கும் ஒரு தொகையரால் ஆரம்பிக்கிறாரு. தொகையரா முடிஞ்ச உடனே ஒரு மியூசிக் வரும். அந்த மியூசிக் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன அந்த பாட்டுடைய பல்லவி வந்து மண் உலகிலிருந்து தேவன் இறங்கி வருகிறான் அப்படின்னு வருது. அந்த மாதிரி இந்த பல தொகையெல்லாம் முடிஞ்சவொடனே பார்த்தாக்கா டின் டின் டின்னு ஒரு மியூசிக் வரும். பார்த்தா படியில் மாடி படி இறங்கி வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு டியூன் மியூசிக் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பல்லவி வருகிறது. ஸோ அதில் கோரஸ் பொருத்தமான முறையில் கோரஸ் நிறைய இடம் பெற்றிருக்கிறது. அந்த கிறிஸ்துவ மதத்துடைய சர்ச்சில் வரக்கூடிய கோரஸ், அது மாதிரி ஒரு கோரஸ் போட்டிருக்கார். பொதுவாகவே ஒரு பல படங்களை கோரஸ் வந்து பயன்படுத்துவார். இதுக்கு பர்டிகுலர்லி இந்த சாங்குக்கு ரொம்ப பொருத்தமானங்க கோரஸ் பயன்படுத்தியிருக்காரு. இந்த பாட்டினுடைய டியூன் ரொம்ப அருமையான ஒரு டியூன். சில பேர் கல்யாணி சாயில்லாம் சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது. ஆனால் மிக அற்புதமான ஒரு ஒரு டியூன். டியூன் மட்டும் இல்லை, ஆர்கஸ்ட்ரேஷன் ரொம்ப அற்ப அற்புதமாக போட்டிருக்காரு. ரெண்டு சரணத்துக்கு ரெண்டு வெவ்வேறு ஆர்கஸ்ட்ரேஷன், அப்போ கேட்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த பாட்டு ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் சாங். அது ரொம்ப வேகமாக ஓடக்கூடிய பாட்டு. அப்படியே கேட்கும்போது மனதை கொள்ளை கொண்டு வரக்கூடிய ஒரு பாட்டு. யாருக்கு யார் இந்த பாட்டை கேட்டாலும் இந்த பாட்டை வந்து பாட்டால் மனம் கவரப்படாமல் இருக்க முடியாது. அப்படி ஒரு ஸ்ட்ரக்சர், அப்படி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன். சரணத்தை பற்றி சொன்னேன். ரெண்டா ரெண்டு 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 விதமான ஆர்கஸ்ட்ரேஷன் போட்டிருக்கு. அதை மட்டும் இல்லை, நீங்கள் பல முதல் வரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் முதல் சரணத்துக்கும் ரெண்டாவது சரணத்துக்கும் சின்ன வித்தியாசம் இருக்குது. முதல் சரணத்தை வந்து பார்த்தீங்கன்னா மழலை சொல்ல கேட்கும் போது அப்படின்னு ஆரம்பிக்கும். ரெண்டாவது சரணத்தை பார்த்தீங்கன்னா அடியவர்கள் மனதினிலே ஆண்டவனோ, அது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது வரியெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. முதல் வரியில் வந்து கொஞ்சம் மாற்றி அதனுடைய லைனுக்கு தகுந்தாப்புல மாற்றிருக்காருன்னு நினைக்கிறேன். அதாவது அது இந்த வித்தியாசங்கள்லாம் கூட நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சா தான் தெரியும். இந்த பாட்டோட ஃப்ளோவில் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த ரெண்டு சரணத்துக்குள்ள வித்தியாசங்களும் நமக்கு தெரியாது. ரொம்ப அதெல்லாம் ரொம்ப அழகாக கையாளக்கூடியவர் அவர். ஸோ இது வந்து மெல்லிசை மன்னர் வந்து ஒரு கிறிஸ்துவ மக்களுக்கு கொடுக்க கொடுத்த ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லலாம். அவ்வளோ அருமையான ஒரு பாடல். நான் கிறிஸ்துவ மத கிறிஸ்துவ மக்களுக்கு மட்டுமல்ல, எல்லா இசை ரசிகர்களுக்குமான ஒரு கிஃப்ட். ஏன்னா இந்த பாட்டை நான் நிறையா தடவை கேட்டு கேட்டு அனுபவிச்சிருக்கேன். எனக்கு ரொம்பவும் மனதை கவர்ந்த ஒரு பாடல். இந்த பாடலை வாணி ஜெயராம் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் வந்து ரொம்ப அற்புதமாக பாடியிருக்காங்க. அதனால் கிறிஸ்துமஸ் அன்றைக்கி இந்த பாட்டை வழங்குவதில் ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் மீண்டும் என் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.